ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா வஞ்சர மீன் கருவாடு தொக்கு பண்ண போகிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு 150 கிராம் வஞ்சர கருவாடு எடுத்து சுட தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்ட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், தக்காளியும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், கருவாடை க்ளீன் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடியாக இருக்குது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், நான் ஒரு பேனில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். தேங்காய் எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு கடுகு உடச்ச உளுந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், கடுகு உடச்ச உளுந்து வதங்கிடுச்சு. இப்போ நான் இது கூட வந்து வெங்காயத்தை ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன் நல்லா. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கிறேன் இன்னும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா கருவாட்டில் உப்பு இருக்கனால. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், மசாலாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நான் லைட்டாக தண்ணி ஊற்றி லைட்டாக அப்படியே தொக்கா பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் ஊற்றி நான் அப்படியே திக்காக கிரேவியாக ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இது கூட வந்து நான் இப்போ கருவாடை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கிறேன். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், வஞ்சரம் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வஞ்சரம் கருவாடு தொக்கு பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.